அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒய்ஃபீர் என்ற சகோதரர் திருத்தொழுகை நஃபீலா சுன்னத்தான்னு கேட்டிருக்காரு. நாம ஏற்கனவே பல வீடியோ சொல்லி காட்டிட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோட வாழ்நாளில் செய்து காட்டிய அத்துணை மார்க்க காரியங்களும் வாழ்வியல் பண்புகளும் சுன்னத் என்று. வித்திரு தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோட வாழ்நாளிலே தொழாத நாளே இல்லை. இப்படி இருக்க வித்திரு தொழுகை எப்படி நஃபில் தொழுகையாக அமையும்? இரவுகளின் கடைசி தொழுகையாக வித்திரை ஆக்கிக் கொள்ளுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க புகாரியிலே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸா இடம்பெற்றிருக்கு. இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவான புரியும்படியான விளக்கத்தை தந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ரை வெறும் சுன்னத்தான தொழுகையா கருதல, அதற்கும் மேல வாஜிபான தொழுகையா கருதி இருக்காங்க. வித்ரை இரவின் கடைசி தொழுகையாக அமைத்துக் கொள்ள சொல்லி வித்ரு தொழுகையின் முக்கியத்துவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு விளக்குறாங்க. ஆக வித்ரு தொழுகை நஃபிலான தொழுகையோ சுன்னத்தான தொழுகையோ அல்ல. வித்ரு தொழுகையானது கடமையான தொழுகைக்கும் சுன்னத்தான தொழுகைக்கும் இடைப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்தது. எனவே வித்ரு தொழுகை ஒரு வாஜிபான தொழுகையாகும். இதுவே சகோதரர் கேட்ட கேள்விக்கு இஸ்லாம் தரக்கூடிய பதில்.
இது போல வேற ஏதாவது மார்க்கம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. அதுக்கான பதில வரக்கூடிய வீடியோக்கள்ல பதிவிடுகிறேன்.
எனவே நாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இட்ட கட்டளையின்படி வித்ரை நமது இரவின் கடைசி தொழுகையாக ஆக்கிக் கொள்வோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.